சென்னை மாநகரத்தினுடைய மையப்பகுதி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற நேரம். இந்த புயல் பதினைந்து நாட்களை கடந்ததற்கு பிறகும் அன்றாடங்காய்ச்சி மக்கள் எவ்வாறு அவதியுறுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக களத்தில் இறங்கியிருக்கிறோம். தினந்தோறும் வாழ்க்கை முறைகள் மாறிக்கொண்டிருக்கிற காலம். அன்றாடம் பொழுது போனால் போதும், மூன்று வேளையும் சோறு கிடைக்கிறதா என்பதற்காகவே போராடுகிற இந்த மக்கள் இந்த மழை வெள்ளத்தில் எவ்வாறெல்லாம் மனம் பேதலித்திருக்கிறது என்பதை நம் கண்முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மூன்று பெண் குழந்தைகளை ஈன்றெடுத்து கட்டிய வீடில் காகிதங்கள் புயலில் கிழிந்த நிலையில் அந்த கூடாரங்கள் எலும்புக்கூடுகளாக காட்சியளிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள்? வீட்டில் தான் இருக்கீங்களா? உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறீங்க?
ஆ இல்லை இல்லை பழம் விற்கிறாரு, கூலி வேலை.
பழம் விற்கிறாங்க.
ஆ
பழம் வந்து சொந்தமாக வாங்கி விற்கிறீங்களா இல்லை வாடகைக்கு விற்கிறீங்களா?
இல்லை இல்லை கூலிக்கு தான் விற்று விற்றுன்னு இருக்கிறேன்.
கூலிக்கு தான் விற்கிறாங்க.
ஆ
இங்கே எத்தனை வருஷமாக இங்கே இருக்கிறீங்க?
நான் எங்கள் ஆயா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து இங்கே தான் கிடக்குறோம்.
ஆ ஆ இங்கே தான் இங்கே தான் இருக்கீங்க.
எங்கள் ஆயா ஆமாம் இங்கே
இப்போ இந்த ரேஷன் அட்டையெல்லாம் உங்களுக்கு இருக்கா?
எல்லாமே எல்லாம் நனைஞ்சிச்சு சார்.
நனைஞ்சிருச்சு.
காடு மட்டும் தான் கொஞ்சம் நான் கொஞ்சம் இதாக வெயிலில் காய வச்சு ஆ
ஓ, காடு இருந்ததுனால தப்பிச்சுக்கிடுச்சு. ஓ, ஏன்னா அந்த ரேஷன் புத்தகமாக இருந்துச்சுன்னா நேரம் மழையில் போயிருக்கும்.
ஆ எல்லாம் போயிடுச்சு.
ஆ எல்லாமே.
எடுத்து காய வச்சு எல்லாத்தையும் காய வச்சு எல்லாம் கீஞ்சி கீஞ்சி போயிருக்கு.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
மூணு பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க.
மூணுமே பெண் பிள்ளைங்கள். ஆ ஓகே. அந்த மூணு பிள்ளைங்களையும் இப்போ படிக்க வைக்கிறீங்களா? எப்படி?
ஆ படிக்கிறா சார்.
என்ன படிக்கிறாங்க?
ஒன்று அஞ்சாவது படிக்குது, ஒன்று நாலாவது படிக்குது.
நாலாவது படிக்கிறாங்க.
ஆ
இப்போ இந்த மழை வந்து நீங்கள் உங்களுக்கு வயசு வந்து ஒரு முப்பது இருக்குமா?
முப்பத்தோரு வயசு ஆகுது.
முப்பத்தி ஒரு வயசு. இந்த முப்பத்தோரு வயசில் எத்தனையோ மழைகளை நீங்கள் பார்த்துருக்குறீங்க.
ஆ
இந்த மழை எப்படி தாக்கத்தை உங்களுக்கு உருவாக்கியது? இந்த தண்ணியெல்லாம் எப்படி வந்தது? அதை கொஞ்சம் விவரமாக என்ன எந்த நேரத்துக்கு நீங்கள் பாதிப்புக்குள்ளானீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
இந்த வருஷம் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார்.
ஆ ஆ இல்லை.
நாங்கள் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இந்த வருஷம் தான் ரொம்ப இது தண்ணி ரொம்ப நாளாக இங்கே தான் ஃபுல்லாக வந்து ரொம்புது எல்லாமே ஆச்சு.
ஆ ஆ
இந்த வருஷம் எல்லாமே அச்சுன்னு போயிடுச்சு.
இப்போ த ம மழை தண்ணி பெஞ்சாலும் சாக்கடைகள் நிறைய வந்திருக்குமே.
எல்லாமே இந்த சாக்கடையில் தான் கிடக்குறோம்.
இந்த குழந்தைகளை எப்படி பாதுகாத்தீங்க? அந்த சாக்கடை தண்ணீரில் அடித்து வரப்படுகிற குப்பைகள் எல்லாமே இங்கே தான் குமிஞ்சு கிடக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க
எங்கே இருக்கிற குப்பைலாம் எங்கள் வீட்டு உள்ளே தான் இருந்தது.
இருந்தது.
எல்லாம் எல் என்னென்ன குப்பை என்னென்ன துணிங்க எங்கே எல்லாமே போயிடுச்சு.
ஆ ஆ போயிடுச்சு.
வந்து என்னன்னு கூட யாரும் பார்க்கல.
இப்போ இப்போ இந்த ஆறாயிரம் ரூபாய் வாங்க போகிறீங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் உங்கள் குடும்பத்துக்கு போதுமானதா? ஏன்னா என்ன செய்யணும் இந்த அரசாங்கம்?
என் பத்தாது தான் சார். இது கொடுக்குறத இருக்கிறத இது இந்த வீடு தான் வீட்டு செலவுக்கெல்லாம் ப கட்ட முடியல, வேறு வழி இல்லை சார்.
ஆ மீண்டும் இந்த காகிதத்தை வாங்கி தான் கட்டணும், வேறு வழி இல்லை. ஓலை கூட வாங்கி கட்ட முடியாத ஒரு சூழல் தான்.
அதுக்கு மேலே ஆ காசு அதிகமாக ஆகும்.
ஆ
ஏதோ கையில் ஏதாவது பேசி அந்த இருக்கிறத வாங்கி கட்ட வேண்டிய இருக்கிறத போட்டு கட்ட வேண்டியது பின்னம்மா
கட்டிக்கிறேன். இப்போ நான் உங்கள் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற மாத சம்பளமா வார சம்பளமா எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு? அது எப்படி குடும்பம் நடத்துறீங்க நீங்கள்?
இல்லை, டெய்லியும் கூலி தான் வாங்குறாரு.
டெய்லி. ஆ ஆ
ஆமாம், நல்லா வியாபாரம்னா காசு கொடுப்பாங்க ஓரளவு.
ஆ ஆ
சாப்பாடு, பசங்க செலவு, மாத்திரை செலவு இதெல்லாம் வாங்கி வச்சுப்பேன் நான் வீட்டு செலவுக்கெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஓரளவு வியாபாரம் ஆகலைன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா அந்த மாதிரி கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கே கூலி அவ்வளோதான் வருது.
ஆ ஆ முந்நூறு. ஆ அதுதான்.
தினக்கூலியாக முந்நூறு நானூறு தான். இப்போ இதை வச்சுக்கிட்டு தான் உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் முடிவெடுத்துக்கிறீங்க.
ஆ ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் எதையுமே சேமித்து எதிர்கால பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னா எப்படி பண்ணுவீங்க அதை இதை வச்சு?
காலப்போக்கில் போக வேண்டியதுதான் சார், ஏதோ கிடைக்கிறத.
ஆ ஆ சரி, இந்த புயலில் நீங்கள் வந்து என்ன நடந்துச்சு அன்னைக்கு? எத்தனை மணிக்கு நீங்கள் இந்த இந்த தாக்கம் உங்களுக்கு வந்தது?
விடிய விடிய மூச்சுன்னு தான் சார். மூணு நாளாக மழை பெஞ்சுனே மூச்சுனே மடியில் வச்சுன்னு புள்ளைங்கள மூணு புள்ளைங்கள என் மடியில் வச்சுக்கின்னு எங்கள் அப்பாண்ட ஒரு புள்ள மாற்றுக்கடையில் கொசு கடி, ரொம்ப கொசு.
ஆ ஆ ம் ம்
அப்படியே கண் மூச்சுனே தான் மூணு நாளாக தூங்காத இருந்தோம். இந்த போயுது விடிஞ்ச வந்தால் வண்டி அப்படி இப்படி விட்டு வண்டியில் பத்துன்னு இருப்போம் நாங்கள்.
ஆ ஆ இல்லை, அன்னைக்கு இந்த பேருந்துகள் கூட இங்கே இல்லை.
அதுக்கப்புறம் எதுவுமே எடுத்து வைக்க முடியல, எல்லாம் போயிடுச்சு.
இல்லை, அதுவே இருந்திருந்தா கூட நீங்கள் அதில் கூட கொஞ்சம் பாதுகாப்பாக போய் உட்கார்ந்துருந்துருக்கலாம்.
ஆஹா, எதுவுமே இல்லைங்க. ஒரு ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு போயின்னு இருந்தது. அது லைன் அப்படியே போயின்னே இருக்கும், ஜனங்க நிற்கல.
ஆ நிற்கலை. ஆ ஆ
அதில் இருந்தால் கூட ஓரமாக ஏறி நான் உட்காந்துப்போம். அவ்வளோ தண்ணி. என் புள்ளைய ம தோள் மேலே வச்சுன்னு என் ரெண்டு புள்ளைய தூக்கின்னு தான் தண்ணியில் அப்படியே உக்காந்துனே உக்காந்தோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சாப்பாட்டுக்கெல்லாம் மூணு நாளாக என்ன பண்ணீங்க?
சாப்பாடுக்கு எதுவுமே இல்லை சார், அப்படியே தான் இருந்தோம்.
ஆ இல்லை, இந்த குழந்தைங்க பசியாத்துவதற்கு நீங்கள் சாப்பிட்டா தானே இந்த குழந்தைங்க பால் கொடுக்க முடியும். அப்படி ஒரு சூழலை என்ன எப்படி சமாளிச்சீங்க?
அந்த நேரம் அந்த நேரம் ஒரு கடை கூட இல்லை சார். இந்த ஏரியா லைட்டு எதுவுமே இல்லை.
ஆ இல்லை. ஆ
அப்படியே இருட்டில் வச்சுன்னு என் புள்ளைய உட்காந்து கடை ஓரமாக அப்படி உட்காந்து உட்காந்தோம் நாங்கள். இதை விட்டுட்டு தண்ணி மேலுக்கு ஃபுல்லாக வந்துச்சு.
ஆ ஆ போயிடுச்சு.
எதுவுமே பண்ண எல்லாம் போயிடுச்சு எங்களுது.
ஆ ஆ
துணி கூட இல்லை. பேம்பர்ஸ் போட்டு அப்படியே புண்ணாயிடுச்சு என் பொண்ணு. ஒரு நாள் மூணு நாளாக போட்டுருந்தேன் அந்த பேம்பர்ஸை. பாப்பா பேதி வேணாம், மூணு நாளாக அப்படியே புண்ணாயிடுச்சு குழந்தைக்கு.
பேம்பர்ஸு. ஆ ஆ ஓ ஆ ஆ இப்போ சரியா சரி பண்ணி.
இப்போ தான் ஆஸ்பத்திரி போயிட்டு கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு. ஆ ஆ
சரி, மருத்துவ குழு உங்களை வந்து பார்த்ததா? இங்கே வந்து பார்த்ததா? இந்த மக்கள் சாக்கடைக்கில் வாழ்கிறாங்களே, இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி எதுவும் யாருமே வரல.
இல்லை இல்லை, ஆஹா, யாரும் வரல சார்.
சரி, இப்போ உங்கள் அரசு அதிகாரிகள் யாராவது வந்து பார்த்தாங்களா?
யாருமே வரல சார்.
யாருமே வரல.
யாருமே இந்த லைன் வந்து எட்டி கூட.
இப்போ உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்த அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, ஆ அதிமுகவுலையும் இருக்கிறாங்க, திமுகவுலையும் இருக்கிறாங்க.
ஆமாம் சார். ஆ ஆ
ரெண்டு கட்சியும் மாறி மாறி இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறது.
ஆ
ரெண்டு பேருமே இங்கே வந்து ஓட்டு கேட்டிருக்காங்க.
யாருமே வரல, எதுவுமே கேட்கல.
அப்போ யாருமே வந்து எதுவுமே கேட்கல. அப்போ
டோக்கன் கொடுக்குறப்ப தான் வந்தாங்க, அதில் போயிட்டாங்க அவங்க.
ஆ போயிட்டாங்க,
இந்த வீடு வாசல் என்ன ஆச்சு ஏதாச்சு எதுவுமே யாரும் கேட்கல எங்களை.
கேட்கல. ஆஹா ஆ ஆ
ஏதோ வயிற்று மூணு நாள் பசியும் பட்டினியுமா உட்காந்தோம்ல, சரி கொடுக்குதுன்னா வாங்கி என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அதை வச்சு தான் சாப்பிட்டு கம்முன்னு.
ஆ ஆ சரி, இப்போ இப்போ மாற்று உடைக்கு என்ன வழி பண்ணி வச்சுருக்கிறீங்க?
எதுவுமே இல்லை சார்.
ஆ இப்போ புயல் வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு.
இப்போ சம்பாதிக்கிற ஆ
பதினஞ்சு நாளைக்கு அப்புறமும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப சாக்கடைக்கில் தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு கண் கூட நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த பதினஞ்சு நாளாக உங்களுக்கான உடைகளை நீங்கள் எப்படி தயார் பண்ணிக்கிறீங்க? உடையே எல்லாத்தையும் தண்ணியில் போயிடுச்சுங்கும் போது என்ன பண்ணி?
ஆஹா அப்படியே அப்படியே தான் கந்தோம் நாங்கள்.
ஆ ஆ
அப்படியே தான் அந்த பிள்ளைக்கு துணி கூட இல்லை, எல்லாம் போயிடுச்சு. வெயிலில் காய வச்சு காய வச்சு அந்த துணி துவைக்கிறதுக்குள்ள என்ன பண்ண, காய்ஞ்சா திருப்ப மழை வந்துடுது. கொஞ்சம் காஞ்சதை ஈர துணியோட போட்டு குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் குளிர்கிற கொஞ்சம் அடங்கும். அந்த லைட்டாக ஈரம் எடுத்தா போட்டு வச்சிருந்தோம் குழந்தைக்கு.
இப்போ இந்த மழைக்கு பின்னால் கொசுக்கடி நிறைய இருக்கும். இப்போ இந்த குழந்தையினுடைய முகத்தை பார்க்குற போது தெரியுது எல்லா இடத்துலையும் கொசு கடிச்சு வச்சிருக்குது.
ம்
இதுக்கு இந்த குழந்தைக்கு இது என்ன பாவம் செஞ்சிச்சு? ஏன் இந்த இந்த குழந்தைய வந்து இப்படி கொசுக்கடியில் போட்டு வச்சிருக்கிறீங்க? இந்த அரசுகள் ஏன் அந்த கொசுக்கடிக்கு ஏதாவது தீர்வு காணணும்னு வந்து பேசியிருக்கிறாங்களா?
யாருமே எதுவுமே இல்லை சார், சொல்கிறேனே.
பாருங்கள், அதிகார வர்க்கம் எந்த லெவலுக்கு இருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. இந்த பச்சிலம் பாலக குழந்தை என்ன பாவம் செய்தது என்பதை இந்த அரசுகளுக்கு நாம் கேள்வி கேட்க விரும்புகிறோம். ஏனென்றால் இந்த மழை வெள்ளம் மக்களை ஒரு பக்கம் சூறையாடினாலும் இப்பொழுது கொசு வெள்ளம் ஒரு பக்கம் இந்த குழந்தைகளை புதரடித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நிசரணத்திலும் உண்மையாக இருக்கிறது. இந்த அதிகார வர்க்கங்கள், அரசு அதிகாரிகள் அல்லது அரசியல்வாதிகள், ஆளும் அதிகா ஆளும் கட்சிகள் இந்த மக்களை என்ன செய்ய காத்திருக்கிறது? ஏன் இந்த மக்களுக்கு இப்படியான ஒரு சூழல் அமைத்து கொடுத்திருக்கிறது? ஆக இந்த மக்களை பண்படுத்துவதை விட்டுவிட்டு புண்படுத்துவதையே நோக்கமாக வைத்திருக்கிறதை நாம் பார்த்து கொண்டு. அண்ணா வணக்கம், எப்படிண்ணா இருக்கீங்க?
ம் வணக்கண்ணா. என்ன பண்ணுறது, மழையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ தான் மழை நின்றுச்சு.
சரி, இந்த மழைக்கு இந்த குழந்தைகள், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
நாலு பசங்க, ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு.
நாலும் பசங்க தான், ரெண்டு பொண்ணு.
ஆ
இந்த இந்த குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எந்த இடத்துல நீங்கள் மழைக்காக தங்கியிருந்தீங்க? எப்படி தங்கியிருந்தீங்க?
கடை எங்கே மூடி இருக்குதோ ஓரமாக படுத்துக்குவோம், ஓரமாக படுத்துக்குவோம்.
ஆ, ஓ ஓரமாக படுத்திருப்பீங்க. இப்போ இந்த மழை வெள்ளம் அங்கேருந்து வருகிற போது இந்த குழந்தைங்களை அந்த கதவு ஓரத்தில் மழை வெள்ளத்தில் எப்படி பாதுகாத்தீங்க?
ஆ என்ன பண்ணுறது, எப்படியும்
இப்படிதான் கடத்தோம் ஐயா.
இப்போ நான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பட்டிருக்கீங்க.
கஷ்டப்பட்டு ஒரு நைட் எடுத்துருவோம். ஆ
இந்த குழந்தைகளை ஏன் நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்க?
என்ன பண்ணுறது, ஸ்கூலில் சேர்க்கணும்னு சொன்னால் ஆயிரம் ஆதார் கார்டு கொடுக்க மாட்றாங்க, பிறந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க.
ஆ ஆ
அது நாங்கள் முதல்லேருந்து பிறந்த சர்டிஃபிகேட் வாங்கலை, அதை அப்படியே விட்டனால
ஆ ஆ இப்போவும் நீங்கள் போய் பிறந்த சர்டிஃபிகேட் வாங்கலாமே.
சார் பாயிடுகை
அதுக்கு தான் போகிறோம். இப்போ கேட்டு பார்த்து வந்தோம்,
ஏய் சார் உண்டியல்
ஆ,
நாளைக்கு வா, இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்னைக்கு வான்னு சொல்லி மரியாதை கொடுக்குறது இல்லை.
ஒரு மரியாதையை கொடுக்கறதில்ல அரசு அதிகாரிகள், யாருமே அதை கண்டுக்கிறதில்ல.
ஆ கொடுக்குறதே இல்லை.
சரி, இப்போ இந்த மழை வெள்ளத்தில் இவ்வளோ க குப்பைகள் சாக்கடைகள்லாம் அடிச்சுட்டு வந்த சூழல்லையும் இந்த பிள்ளைங்களை பாதுகாத்துருக்குறீங்க. நீங்களும் மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சுங்க.
ஆமா,
இந்த பிள்ளைங்க இந்த குளிரில் என்ன பண்ணுச்சுங்க?
என்ன பண்ணுறோம், வர்றாங்க ஒருத்தர் ரெண்டு பேர்,
எல்லா கிஃப்டிங்கோ
ஆ,
இந்த பெட்ஷீட்டுங்க அதெல்லாம் கொடுத்துட்டா எங்களுதெல்லாம்
துணிங்கோ எல்லாம் வெள்ளத்துல போயிடுச்சு.
வெ வெள்ளத்தில்.
போயிடுச்சு,
சரி,
கொசு வலை ரெண்டாயிரம் கொடுத்து கொசு வலை வாங்கினோம், அது
ஆ
அதுவும் போயிடுச்சு.
போயிடுச்சு. இந்த மாரி கொசு
சரி, இப்போ இந்த மழை வெள்ளத்தில் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறீங்க. உங்களுக்கு இங்கே ரேஷன் கார்டு இருக்கா?
இங்கே இல்லை, எங்கள் ஊர் ரேஷன் கார்டு இருக்குது,
போ போயினி
உங்கள் ஊர் ரேஷன் கார்டு,
ஏ ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இல்லை,
ஆதார் கார்டு எங்கே இருக்குது? ஊரில் இருக்குது.
ஊரில் இருக்குது.
சரி, இப்போ இங்கே இந்த ஆறாயிரம் ரூபா பணம் தருவதாக அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கு வந்து விண்ணப்ப படிவமும் அரசாங்கம் கொடுத்துருக்கு.
ஆறாயிரம் ரூபாய் இந்த மாதிரி சென்னையில் தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், நீங்கள் சென்னையில் தானே நீங்கள் வாழ்ந்துருக்கிறீங்க.
ரேஷன் கார்டு ஆதார் கார்டு இல்லையா?
ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இல்லை என்றாலும் கூட விண்ணப்ப படிவம் கொடுப்பதாக அரசு அறிவித்திருக்கு.
ஆ
அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் எங்கே தங்கியிருந்தீங்க, உங்களுக்கு வெள்ளம் எவ்வாறு பாதிப்பு கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறத ஏன் இன்னும் உங்களுக்கு வந்து யாரும் சொல்லலையா?
இங்கே இங்கே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல சார்
இந்த ஓட்ட பஸ் ஸ்டாண்டில் அந்த கஷ்டத்தில் கூட புயலில் தாங்கி உட்காந்துருக்கோம். அப்படி இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன் இல்லைன்னா அவ்வளோதான், காலி காலி.
காலி இல்லை. இப்போ இந்த ஆறாயிரம் ரூபாய் விண்ணப்ப படிவம் தர்றாங்கல்ல, இந்த விண்ணப்ப படிவத்தையாவது வாங்கி ஒரு ஆறாயிரம் நீங்கள் வாங்கிக்கலாமே.
ஆ கொடுக்கணும், யாரும் கொடுக்க மாட்றாங்களே,
நீங்கள் ரேஷன் கடை, இந்த பகுதியினுடைய ரேஷன் கடைக்கு போக வேண்டியதானே?
கொடுக்க மாட்றாங்க, கொடுக்க மாட்றாங்க.
நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் கொடுக்க மாட்டாங்க?
சும்மா இருக்கிற ஆளுங்க
நீங்கள் போய் கேட்கணும்.
போல போல போய்
நீங்கள் முதல்ல போய் கேளுங்க ரேஷன் கார்டில், இந்த மாதிரி நாங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஆதார் கார்டு ரேஷன் கார்டெலாம் ஊரில் இருக்குது, நாங்கள் பிளாட்பார வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் விண்ணப்ப படிவம் கொடுங்க, எழுத படிக்க தெரியாட்டாலும் பூர்த்தி பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அவங்க பூர்த்தி பண்ணி கொடுப்பாங்களே.
நீங்க நீங்க சொன்னத
நீங்கள் இப்போ நான் உடனடியாக ரேஷன் கார்டில் ரேஷன் கடை இந்த பகுதியினுடைய ரேஷன் கடையில் போய் கேளுங்க. சரி, இப்போ இந்த மழை வெள்ளத்தில் எல்லா உடைமைகளையும் நீங்கள் இழந்திருக்கிறீங்க. எப்படி இந்த பதினஞ்சு நாளாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிருக்கணும்?
மைனிங்க இப்பெல்லாம் இப்பதான் வாங்கணும் நம்ம.
மணிங்க இந்த மாதிரி டிஸ்கோ மணிங்கெல்லாம்
ஆ
எல்லாம் வள்ளத்துல போடும்.
அப்படியே அள்ளி அடிச்சிருச்சு.
ஆ
இதே இது இதே நான் கெட்டி போச்சு.
ஓ ஆ
இப்போ இதே கீழே போட்டுருவோம். எல்லாம் தோல் போயிடுச்சா?
ஆமாம். ஆ ஆ வேஸ்ட்டு.
அப்படி போயிடுச்சுன்னா எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இரு இருபதாயிரம் ரூபாய் பொருள் மேலே வேஸ்ட் ஆகி போச்சு, வேஸ்ட் ஆகி போச்சு.
ஆ வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இப்போ இந்த பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து அதுகளையாவது படிக்க வைக்கலாம்ல நீங்கள்?
ம்
போறேன்
ஆ போகிறேன், அதுக்கு தான் போகிறோம். என்ன பண்ணுறது?
ஆ ஆ ஆ
இப்போ போக மாட்டோம்.
ரெண்டு பொண்ணுங்க இப்போ போக மாட்டோம்.
வியாபாரத்துக்கு காசு இல்லை, சாப்பிட்றதுக்கு காசு இல்லை. இப்போ
ஆ ஆ ஆ
ரெண்டு பொண்ணுங்க ஹாஸ்டலில் இருக்குது. ரெண்டு பொண்ணுங்க ஹாஸ்டலில் இருக்குது. இப்போ ரெண்டு குழந்தை தான் சின்ன சின்ன இருக்காங்கல்ல, போகிறதுக்கு பயப்படுறாங்க.
ஆமாம்.
அவங்க கொஞ்சம் கிட்ட இருந்தால் அவன் தைரியம் கொடுத்துட்டு விட்டு வந்துடுவோம், அவ்வளோ.
ஓ இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே தங்கியிருக்கிறீங்க?
ஓ ஏற்கனவே நம்ம
ஐயா அதெல்லாம் கணக்கு சொல்ல முடியாது ஐயா.
ஆ ஆ
கணக்கே தெரியுது, வருஷமா இருக்கிறோம் நம்ம.
பையன் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி அப்போ வந்து கிடக்குறோம், அப்போ வந்து கிடக்குறோம்.
ஆ ஆ அப்போலேருந்தே இருக்கிறீங்க. இப்போ இங்கே ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் அமைச்சிக்கலாம் தானே? எங்கேயாவது நீங்கள் விற்கிற வியாபாரத்தை வச்சுட்டு ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அதில் தங்கிக்கலாம். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஏதாவது ஒரு வீடு கட்டலாம், இல்லை அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கலாம் தானே?
ஆமாம். இங்கே எங்கே சார் வீடு கொடுப்பாங்க நம்மளுக்கு?
இல்லை நீங்கள் இங்கே ரேஷன் கார்டு எல்லாம் மாற்றிட்டா இங்கே தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துலேருந்து நீங்கள் எழுதி போட்டிங்கன்னா ஒரு வீடு கிடைக்குமே, வாய்ப்பு இருக்கே.
அப்படி எங்கள் ஊர் எங்கள் இடத்துல நல்லது பண்ண போகுது. இங்கே இருக்கிற காலம் பூரா சம்பாரிச்சு எங்கள் ஊருக்கு போயிடுவோம், அவ்வளோதான்.
ம் ஆ அவ்வளோதான்.
ஆமாம்
இப்போ இருந்த காலத்தில் சேமிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த இந்த இவ்வளவு பொருளை இழந்திருக்கிறீங்க.
எம் காடெல்லாம் இருக்கட்டும், என் வீடு மீடு தேவையில்லை.
ஆ
இதனா
ஏதாவது உதவி கொஞ்சம் வியாபாரம் பொருள் அடிச்சிச்சு இல்லை, அதுக்கு ஏதாவது உதவி பண்ண போகுது.
அதுதான் இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ரேஷன் கடைக்கு போயிட்டு நாங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு விண்ணப்ப படிவம் அரசாங்கம் கொடுத்துருக்காங்களோ அதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க.
ஆ ஆ.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எவ்வளோ நாளாக இங்கே இருக்கிறீங்க?
ஐயா நம்ம வருஷம் இங்கே தான் இருக்கிறோம் ஐயா.
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க.
நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
இப்போ ஆ
மழை வந்தால் எங்கே எங்கே இங்கே நிற்கிறதுக்கு முடியாது எங்களுக்கு. கோயம்பேடு போயிடுவோம்.
ம்
கோயம்பேட்டை கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட், பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அது அது இருந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மழை நில்லு போச்சுன்னா இங்கே வந்துடுவோம் ஐயா.
ம் ம் சரி, இப்போ இதில் என்னென்ன வியாபாரம் நீங்கள் பண்ணுறீங்க?
ஐயா மணி ஊசி பின்னு அவள் தான் ஐயா.
சரி, இது இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு புள்ளைங்க.
ரெண்டு பிள்ளைங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ரெண்டு பேர், இப்போ நாலு பேருக்கு இதில் சம்பாரித்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து போதுமானதாக இருக்கா வருமானம்?
ஐயா சார் கிடைக்குது ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா அப்படி கிடச்சா சாப்பிட்றது மீப்பிட்றது கரெக்டாக பண்ணிடுறோம் ஐயா.
ஆ ஆ கரெக்டாக போகணும்.
ஆமாம்.
சரி, இப்போ உங்களுக்கு வயசு என்ன?
என் வயசு நாற்பத்தஞ்சு ரூபாய் இருக்கும்.
நாற்பத்தஞ்சு இருக்கும்.
ஆ
நாற்பத்தஞ்சு வயசில் இங்கே எத்தனையோ தடவை மழை வந்திருக்கு, பெரிய புயல் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் வயசுக்கு பெரிய புயலை நீங்கள் எப்போ பார்த்தீங்க?
பெரிய புயல் எப்போ பார்த்தது? நான் சின்ன என் பையன் இருக்கிற பாரு, அவளை பார்த்தேன்.
ஆமாம். சரி, இப்போ வந்த புயல் உங்களுக்கு எப்படி அனுபவத்தை தருது?
நல்லா மழை சரியான காற்று அடிச்சுங்க, மழை ச
இந்த மழையில் உங்களுக்கு எவ்வாறெல்லாம் பாதிப்பு இருந்தது?
யாருக்கு எதுவும் சாப்பாடு கொடுக்கல, தண்ணி
பா சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ
அதான் ஸ்டேஷன்ல போய் படுத்திருந்தோம்.
நம்ம
ஸ்டேஷன்ல
ம்
நம்ம எகும்பூர் ஸ்டேஷனில்
எகும்பூர் ஸ்டேஷன்ல
ஆ
அங்கே இருந்தோம். மூணு நாள் அங்கே இருந்தோம்.
ம் ம்
மழையில காற்று மையா காற்று மையா நல்லா அடிச்சுது ஐயா.
ஆ ஆ ஆ இப்போ இது வந்து இந்த பிளாட்ஃபார்மில் தான் நீங்கள் தூங்குறீங்க டெய்லி.
ம் இங்கே தாங்க
அன்னைக்கு மழை அன்னைக்கு உங்கள் அனுபவம் என்ன? மழை வந்து நிறைய தண்ணி வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுனீங்க நீங்கள்?
என்ன பண்ணணும்? ஸ்டேஷன்ல போய் படுக்கணும்.
ஸ்டேஷனில் தான் இருந்தோம் சார்.
நான் அன்னைக்கு என்ன நடந்தது? நீங்கள் மழைக்கு முன்னாடியே போயிட்டீங்களா இல்லை மழையில் நனைஞ்சுக்கிட்டு தான்?
மழையை மழைய இங்கே நம்ம இந்த ஆள் ராஜி நாம் சொல்லி மறக்கணும் மூக்கசாலி
மழையில நெஞ்சு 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 உக்காந்து பார்த்தோம்.
ஆ ஆ ஆ
அவங்க வந்தவங்க சார். வந்தவங்க எல்லா பேருக்கு மொத்த பேருக்கு கொடுத்தாங்க.
ஆ
ஐநூறுரூபா அரிசி பருப்பு எல்லா பேருக்கு கொடுத்தாங்க.
ம்
நாங்கள் நாங்கள் குழந்த குட்டி மயிலை நெஞ்சு மயல் நெஞ்சு ரெண்டு நாள் நெஞ்சினோம்.
எங்களுக்கு டோக்கன் நாங்கள் டோக்கன்
எங்களுக்கு நம்பலை.
ம்
அவங்க ஆதிர அந்த டோக்கன் அவங்களுக்கு கொடுத்தது அவங்களுக்கு கொடுத்தாங்க, எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கல.
டோக்கன் டோக்கன் கொடுத்தாங்க. அவங்க நம்ம நம்மளுக்கு நிக்க வச்சு நிக்க வச்சு நிக்க வச்சு
பார்த்தா ஒரு வாரம் ஜுரம் இவனுக்கு. அந்த மையலை நெஞ்சுது நுங்க ஒரு வாரம் ஜுரம் இல்லை, ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண
யாராவது வந்து அதிகாரிகள் வந்து உங்களை பார்த்தாங்களா அந்த மாதிரி? ஆ
யாரு யாரும் பார்க்கல
இல்லை சார்.
ஆ ஆ இது இப்போ இப்போ வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
சார். யாரும்
சாப்பாடுக்கு போயிடுச்சு
என்ன பண்ணணும்?
ஆ ஆ
சாப்பிடுவோம். இல்லை ஊரில் போய் அம்மா ஒரு வாய் சாப்பாடு போடம்மா, இந்த குழந்தை குட்டி ஐதம்மா
பிச்சை கேட்டு சாப்பிடணும்.
ம்
அப்படி சொல்லி நீங்கள் கேட்டு சாப்பிடுவோம்.
சரி, இப்போ நீங்கள் இந்த நீங்கள் இந்த உழைப்பு உழைக்கிறீங்க, உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் படிக்க வைக்கலாம் தானே?
ஆமாம், படிக்க வைக்கலாம். எங்கள் எங்களுக்கு ஒரு ஒத்திசை இல்லை படிக்க வைக்கிறதுக்கு ஐயா.
வசதி எங்க இல்லையா? வசதி
ஏன் பள்ளிக்கூடத்தில் நீங்கள் இந்த உங்கள் குழந்தைங்களை கொண்டு போய் சேர்த்தாவே சேர்த்துக்குவாங்களே
அதுதான்
வசதி இருந்தா தானே போயிட்டு போயிட்டு வர முடியும் நம்மளுக்கு.
சார் எங்களுக்கு பள்ளிக்கூடம் ஸ்கூல் என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
குழந்தைங்க சொல்ல இங்க இங்க போயிட்டு எங்க வருவாங்க?
ஏ ரேஷன் அட்டை எடுத்து வா, ஆதார் அட்டை எடுத்து வா, உங்கள் ரெண்டு பேர் எடுத்து வந்தாதான் பசங்களுக்கு வைக்கிறதுக்கு முடியும்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
நீங்கள் எங்கே போகணும்? ஆதார் அட்டை எங்கே, ரேஷன் அட்டை எங்கே சொல்லுங்க.
இப்போ இந்த ஐயாயிரம் ரூபா வந்து ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, இல்லாதவங்களுக்கும் இந்த அரசாங்கம் கொடுக்குது அப்படிங்கிற செய்தியை அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், ஆ
இது உங்களுக்கு தகவல் வந்திருக்கா?
இல்ல சார்.
இல்லை.
இல்லை சார்.
நீங்கள் இப்போ ரேஷன் கடைக்கு இந்த பகுதியினுடைய ரேஷன் கடை பூக்கடைக்கும் பக்கத்தில் அங்கே, அதாவது
இப் நான் சார் இப்போ தான் நான் கேட்டு வந்தோம்.
ஆ ஆ என்ன சொன்னாங்க?
நான் இது நான் இது வாங்கிறதுக்கு போனேன், ஊசி வாங்கிறதுக்கு போனேன்.
ஆ ஆ
அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, ஏன் ரேஷன் அட்டை காட்டிட்டு பணம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறவங்க சொன்னாங்க.
ஆ ஆ ம்
எங்ககிட்ட ஏன் ரேஷன் அட்டை இல்லை, நீங்கள் எப்படி கொடுப்போங்கன்னு சொன்னோங்க. அவ்வளோதான்.
இப்போ நம்ம குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கடை இருக்குல்ல, அந்த கடையில் வந்து இப்போ விண்ணப்ப படிவம் கொடுக்குறாங்க.
ம் ம்
நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா நானே வாங்கி தர்றதுக்கு ஒரு வ- வசதி இருக்குது.
சரி, நீங்கள் நீங்கள் இன்னைக்கு சொன்னோன்னே போகல சார்.
எப்போ வர்றீங்க? சரி, அதுக்கான ஏற்பாடுகளை நான் இப்போ உடனே பண்ணுறோம்.
ஆ ஆ சரி சார்.
நாங்கள் பண்ணிட்டு தான் போவோம் இந்த இடத்த விட்டு. சரிங்களா?
ஆ சார்.
சரி, ஓகே.